தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இன்று பொது காலத்தில் முப்பத்தி இரண்டாம் வாரம் வெள்ளிக்கிழமை இரண்டாம் ஆண்டிற்குரிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். முப்பத்தி இரண்டாம் வாரம் என்பதும் நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வர வேண்டும் என்றால், நமக்கு இன்னும் இரண்டு வாரங்கள் தான் இருக்கின்றன. இந்த இரண்டு வாரங்களில் அநேக நிறைவு வாசகங்கள் கொடுக்கப்படும். அதில் ஒன்றுதான் இன்றைய வாசகம் என்று பார்க்கிறோம். இதில் வேளாங்கண்ணியின் மைய கருத்தாக என்ன எடுத்திருக்கிறார்கள் என்றால், அருள் நிலையில் மானிடமகன் என்று திருப்பலி நிறைவேற்றியவர் ஃபாதர் எம் செபாஸ்டியன் அவர்கள். நம்ம விளக்க உரைக்கு போவதற்கு முன்பு ஒரு சின்ன, இன்று ஒரு நிறைவு நிலை இருந்தது. அந்த காலத்துல திருப்பலி கண்ட ஒரு ஒரு உணர்வு. இந்த செபாஸ்டியன் ஃபாதர் வெளியில் எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் இன்று திருப்பலி நிறைவேற்றிய பொழுது ஒரு பழமைவாத பழமைவாத குருவை போல் திருப்பலி நிறைவேற்றினார்கள். அவர்களை பழமைவாத குருக்கள் என்று நாம் சொல்வது தவறு. ஏனால் பழமைவாதம் என்று திருச்சபையில் பார்க்கப்படுவது வேறு, பழமை விரும்பிகள் என்று பார்க்கப்படுவது, கடவுளால் பார்க்கப்படுவது வேறு. அந்த மது ஓமை எடுத்தீர்கள் என்றால், மது பை ஓமை ஒன்று இயேசு கூறுவார், புதிய மதுவை பழைய பையில் ஊற்றக்கூடாது. இப்பொழுது அந்த வசனம் ஒன்று சொல்வ நிறைவு செய்வார். பழமை நல்லது என்று அனைவருக்கும் தெரியும் என்று சொல்வார். அப்படித்தான் நாம் அதை பார்க்க வேண்டும். எதை பார்க்க வேண்டும் என்றால், நம் திருச்சபையில் இருந்த பழைய முறைமைகள் அனைத்துமே நல்லவை. அதை விரும்புகிறவர்கள் பழமைவாதிகள் அல்ல. பழமைவாதிகள் யாரென்றால், பழையதில் எதுவுமே மாற்றப்படக்கூடாது என்று வாதாடி, அவ்வாறு மாற்றப்பட்டதால் சாத்தான் நுழைந்து விட்டான் திருச்சபையில் என்று கூறி திருச்சபையை ஒரு கரைப்பட்ட ஒரு அமைப்பாக பார்க்கக்கூடியவர்கள் தான் பழமைவாதிகள். இதனால் என்ன நடக்கிறது என்றால், நம்முடைய திருச்சபையில் உள்ள அதிகாரிகள் மத்தியில் பழமைவாதம் என்றாலே பாவச் செயல் என்றது போல ஆகிவிட்டு, பழமை விரும்பிகளையும் அதே நபரா செயலை செய்யக்கூடிய நபர்களாக பார்க்கிறார். அதனால் இவன் பழமைவாதி என்று ஒதுக்கி விடுவார்கள். இது போன்ற குரு, குறிப்பாக இது போன்ற குருக்களை இவர் இன்று அருமையாக மறைவுரையாற்றினார். அருமையாக என்றால் கருத்துக்கள் ஒன்றும் இல்லை, ஆனால் இது ஆபத்தில்லாத மறைவுரை. ஆபத்தில்லாத மறைவுரை என்றால் என்ன என்றால், ஒரு வளமை நற்செய்திக்கு முக்கியத்துவம் தராத, அதே நேரத்தில் சிலுவை நற்செய்திக்கு முக்கியத்துவம் தந்தாலும் அதற்கு விளக்கம் தராத ஒரு மறைவுரை என்று கொடுக்கப்பட்டதும் மட்டுமல்லாமல், அந்த திருச்சபை எதிர்பார்க்கும் முறையிலேயே அந்த திருப்பலி நூல்களை வாசித்து அதே முறைப்படி திருப்பலி நிறைவேற்றியதும் ஒரு மன நிறைவை தருகிறது. அநேக குருக்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்களுடைய புதுமை கருத்துக்களை திருப்பலி வாசக நூல்களோடு சேர்த்து சொல்ல பார்ப்பார்கள். அது போன்ற எந்த முயற்சியும் இவரிடம் இல்லை. இவர்தான் அந்த குழந்தை உள்ளம் படைத்தவராக. குழந்தை உள்ளம் என்றால் என்ன? எதையும் ஆராய்ச்சி செய்யாது. நீங்க ஒன்னு சொன்னா ஆமா அப்படின்னு சொல்லி அப்படியே ஏத்துக்கும். வேதாளம் முருங்கை மரம் ஏறியது என்றால் உண்மையிலே ஒரு வேதாளத்தை கற்பனை செய்து கொண்டு அது முருங்கை மரத்தில் தொங்குவதை பார்க்கும். நாம் தான் வேதாளம் என்றால் எப்படி இருக்கும், அது சதையோடு இருக்குமா இல்லை அலாம இருக்குமான் என்று பெரியவர்கள் யோசித்து வேதாளத்தை நம்ப மாட்டோம். சிறு குழந்தைகள் அனைத்தையும் நம்பும். அதுபோன்று இவர் பெரு பெரிதாக எதுவும் ஆராய்ச்சி செய்யாமல் என்ன திருச்சபையில் போதிக்கப்பட்டதோ, என்ன அனைத்து புனிதர்களும் செய்தார்களோ அதை மட்டும் சொல்லி, இந்த புனிதர் அதில் இப்ப முள்ளில் விழுந்தாரு, இந்த புனிதர் முள்ளில் படுத்தாரு, இன்னொரு புனிதர் வந்து அக்வின் தோமையார் சொன்னதுல முக்கியமான கருத்து என்பது என்ன என்றால், அக்வின் தோமையாருடைய முக்கியமான கருத்தாக என்ன சொன்னார் என்றால், நற்கருணை மீது நம்பிக்கையும் பக்தி என்று சொல்லிவிட்டார். ஆக்சுவலா அதுதான் அந்த இடத்துல சிறு சிறு தவறுகள் நம் குருக்கள் செய்வதால் நற்கருணை மீது நம்பிக்கையை மக்கள் இழந்து விடுகிறார்கள். நற்கருணை மீது நம்பிக்கையும் அன்னை மரியாள் மீது பக்தியும் இல்லாமல் நிலைவாழ்வுக்கு செல்ல முடியாது என்று அக்வின் தோமையார் சொன்ன கருத்தை இவர் மீண்டும் எடுத்து எம்பசைஸ் பண்ணார் என்று சொல்லலாம். இதெல்லாம் மக்களுக்கு தேவை கரு கதைகள் தான். ஆனால் அந்த கதைகள் தான் நம் நம்பிக்கையை வளர்க்கின்றன. நம் நம்பிக்கையே இத்தனை ஆண்டு காலம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக வளர்த்தது இது போன்ற கதைகள் தான். இதெல்லாம் ஏன், எப்படி வந்து நற்கருணை நம்பிக்கையும் மரியாள் இது மட்டும் மீட்பு பெறுவதற்கான வழி என்று என்ன அடிப்படையில் அக்வின் தோமையார் சொன்னார்? அதை இவர்கள் வளர்க்க மாட்டார்கள் தான், அது தேவையில்லை தான். ஆனால் அதை தான் நாம் செய்கிறோம், தேவையில்லாததான், அதை தான் நாம் விளக்குகிறோம். அக்வின் தோமையார் ஏன் இதை சொன்னார்? ஏன் இவர்களெல்லாம் இப்படி முக்கிய நற்கருணை ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்? அன்னை மரியாளை ஏன் இவர்கள் எல்லாம் கைவிடாமல் முட்டை ஓடு என்று சொல்லாமல் அன்னை அன்னை என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதற்கெல்லாம் தான் நாம் இவ்வளவு விளக்கங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு விளக்கங்கள் திருச்சபைக்கு தேவையில்லை. ஆனால் இன்று ஏன் நாம் சொல்லுகிறோம் என்றால், ஒரு அருங்கொடை இயக்கம் என்று ஒன்று உள்ளே நுழைந்து இந்த திருச்சபையில் இருந்த இரண்டு நம்பிக்கையும் நற்கருணை மூலமாக தான் என்றதும் அன்னை மரியாள் மூலமாக தான் என்ற அந்த அக்வின் தோமையாருடைய அந்த போதனைக்கு எதிராக அன்னை மரியாளும் தேவையில்லை, நற்கருணையும் தேவையில்லை என்று பெந்தகோஸ்து நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும் என்று போதிக்கக்கூடியவர்களாக இங்கே இருக்கிறார்கள். அவர்களை திட்டுவார்கள், பெந்தகோஸ்காரர்களை திட்டுவார்கள். என்ன சொல்லி திட்டுவார்கள்? என்ன சொல்லி திட்டுவார்கள் என்றால், குழம்பு குழம்புக்குள்ளர குழம்பு சட்டியில் மீன் பிடிப்பவர்கள் என்று சொல்வார். அப்படின்னு என்ன? குழம்புனா அழகா சமைச்சு மச்சு மீனை பிடிச்சி வச்சு ச சமைச்சு வச்சிருக்கிறோம். அதுல இருக்கிற மீனை அந்த ஹாஸ்டல்ல எல்லாம் படிச்சோம்னா, ஹாஸ்டல்ல செமினார்ல மாதிரி இடங்கள்ல படிக்கும் பொழுது அந்த சட்டி நிறையா கறி கிரி வச்சிருவாங்க. அப்ப அதுல எடுத்து அவங்கவுங்க எடுத்து வச்சுக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட சுதந்திரம் கொடுத்துருவாங்க. சாப்பாடு பரிமா தனக்கு தானே எடுத்துக்கொள்வது. அப்ப அதுல ஒரு சிலர் என்ன செய்வார்கள் என்றால், சரியா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னு ஒரு கணக்கு இருக்கும் ஒரு நபருக்கு இவ்வளோன்னு, அதை மீறி எடுப்பதற்கு என்ன செய்வார்கள், தானா அந்த கரண்டியில் வந்தது போல் காட்டுவதற்காக இப்படி அந்த கரண்டியை விட்டு திராவாங்க. அப்படி அது தானா மாட்டுறப்ப டபக்குன்னு எடுத்து விட்டுக்குவாங்க, மூணாவது துண்டு விழுந்துரும். அப்ப அடுத்து பாக்குறவங்க அதை சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க, don't fish அப்படிங்கிற மாதிரி, அதாவது அது மீன் பிடிக்காத அதுல அப்படிங்கிற மாதிரி சொல்வார்கள். அதனால் இந்த குழம்பு சட்டியில மீன் பிடிப்பவர்கள் என்று அவர்களை திட்டுவார்கள். ஏன்னா பெருசா திட்டிட்டதான் நினைச்சுக்குவாங்க. இல்லை, அதனாலெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்களே அந்த நம்பிக்கையில் இருப்பவர் தான். நீங்களே அந்த நம்பிக்கையில் இருந்து கொண்டு அவர்களை திட்டுவதால் நீங்கள் அந்த நம்பிக்கையை சேராதவர்கள் என்று நீங்கள் கருதி கொள்ளக்கூடாது. நீங்கள் நற்கருணை ஆண்டவருக்கும் முக்கியத்துவம் தருவதில்லை, அன்னை மரியாளுக்கும் முக்கியத்துவம் தருவதில்லை. இது இரண்டும் இல்லாமல் நிலைவாழ்வு பெறவே முடியாது என்று புனித அக்வின் தோமையார் சொல்லியிருக்கிறார் என்று என்று மறைவுரையாற்றப்பட்டது. எனவே எப்படி நற்கருணை நமக்கு அத்தியாவசிய ஒரு தேவையாக இருக்கிறது என்பதை விளக்க ஒரு நபர் தேவைப்படுகிறார் என்று திருச்சபையில். எப்படி, ஏன் அன்னை மரியாளை நாம் தாயாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிலைவாழ்வு கிடைக்காது என்று விளக்கம் தர ஒரு நபர் தேவைப்படுகிறது. விளக்கம் தருவதற்கும் அதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக திருச்சபை இதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக முக்கியத்துவத்தை எடுத்து சொல்கிறது தவிர இரண்டாயிரம் ஆண்டுகளாக நமக்கு விளக்கம் தரவில்லை. திருச்சபையின் போதனை நூல்களில் இதற்கான விளக்கங்கள் இருந்தாலும் நம்முடைய ஆயர்களோ நம்முடைய பங்கு தந்தையர்களோ நமக்கு விளக்கம் தந்ததில்லை. அவர்கள் இது முக்கியம், இதை நம்பு, இதை விட்டுறாத, அவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாங்க. நாமும் அதை கடைபிடித்து வந்தோம். எப்ப அருங்கொடை இயக்கம் நுழைவதற்கு முன்பு வரை நமக்கு விளக்கம் தேவையில்லாமல் இருந்தது. இவர்கள் உள்ளே நுழைந்தார்கள், இவர்கள் விவிலியத்தை கையில் எடுத்துக்கொண்டார்கள், அதை வாசித்து வாசித்து இவர்களே விளக்கம் தந்தார்கள். யாருமே விவிலியத்தை ஒரு இன்டர்பிரட்டர் இல்லாமல், அதாவது குரு இல்லாமல் படித்தால் என்ன நடக்கும் என்றால், விவிலியத்தில் நமக்கு வழமை நற்செய்தி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். நாம் திருச்சபை என்ற குருவை கையில் வைத்துக் கொண்டு படித்தால், திருச்சபையின் மெஜிஸ்டீரியம் என்று சொல்கிறோம் அல்லவா, திருச்சபையின் போதனையை கையில் வைத்துக் கொண்டு, உதாரணமாக என்ஜேவிசி என்று போல் சொல்கிறார்கள் அல்லவா, அதற்கு முன்பு இருந்த ஜேவிசி இருக்கிறது அல்லவா, அதெல்லாம் திருச்சபை நமக்கு கொடுத்த ஒரு குரு. C C C திருச்சபை சட்டங்கள், கேனன் லா என்று சொல்கிறோம். அப்புறம் அந்த சங்க ஏடுகள், இவற்றையெல்லாம் நாம் கையில் வைத்துக் கொண்டு அவைதான் நமக்கு குரு. இதெல்லாம் தான் மெஜிஸ்டீரியத்தின் போதனைகள். இதை தவறாக புரிந்து கொண்டு ஒரு குரு போதிக்கும் போது அவர் மெஜிஸ்டீரியத்தை சேர்ற சேராதவராக இருந்து விடுவார். அதிகாரி தான், ஆனால் மெஜிஸ்டீரியம் போதிக்கவில்லை. அவர் மெஜிஸ்டீரியத்தின் ஒரு அங்கமாக மாற மாட்டார். இதை எடுத்து உரைக்கும் பொழுது அவர் மெஜிஸ்டீரியத்தின் அங்கமாக ஒரு பிரதிநிதியாக இருப்பார். அதே போன்றுதான் ஒரு ஆயரும், ஆயர்களெல்லாம் சேர்ந்தவர்கள் தான் மெஜிஸ்டீரியத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் அவர் ஒருவேளை இதிலிருந்து போதிக்காமல் சொந்த கருத்தில் வளமை நற்செய்தியை போதிப்பார் என்றால் அவர் அன்று அந்த நேரத்தில் மெஜிஸ்டீரியமாக இல்லாதவராக இருக்கிறார், போதிக்கும் அதிகாரத்தை இழந்தவராக அப்படின்னு வச்சுக்கோ. ஆய பதவி இருக்கிறது, ஆனால் போதிக்கும் அந்த நிலை போய்விடும். இப்படியெல்லாம் நிறைய சிக்கல் இருக்கு. இதெல்லாம் வந்து யாருக்கு தெரியாதுன்னா இந்த அருங்கொடை இயக்கத்தினர்களுக்கு தெரிவதில்லை. அவர்களா கையில் எடுத்துட்டாங்க. ஆயருக்கே பிரச்சனை. என்ன பிரச்சனைனா திருச்சபையின் போதனையை கரெக்டா போதிக்க வேண்டும் என்பதில் பிரச்சனை இருக்கிறது. முன்னே போனால் இடிக்கும், பின்னே போனால் வதைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது கரெக்டா ஓட்டணும் குதிரையை. அது மெஜிஸ்டீரியத்தின் போதனை என்ற குதிரையை இந்த அதிகாரிகள் ஒழுங்காக ஓட்டும் வரைதான் அவர்கள் திருச்சபையின் போதனையில் நிலைத்திருக்கிறார்கள் என்று பொருள்படும். இன்று கூட முதல் வாசகத்தில் தான் வருகிறது, வரம்பு மீறி செல்வோர் குறி. அதனால் இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு இயக்கத்தை இங்கே தொடங்கினார்கள். இந்த இயக்கம் வந்து என்ன இருபத்தி நாலு மணி நேரம் திருவிவிலியம் வாசிக்கும் இயக்கம் என்று சொன்னதும், இந்த நாலஞ்சு தலைமுறைக்கு மேலாக இந்த நற்கருணைக்கு விளக்கம் தெரியாமலேயே நம்பி நம்பி வந்த ஆயர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைத்து விட்டார்கள்? பொதுநிலையினர் கையில் திருவிவிலியம் எடுத்தால் நல்லதுதானே, அதை ஏன் நாம் தடுக்க வேண்டும், அதில் என்ன தவறு வந்துவிடக்கூடும்? கையிலே தொட்டு திருவிவிலிய ப பக்கம் கூட தலை வச்சு படுக்க மாட்டேங்கிறார்கள். அருங்கொடை இயக்கம் நுழைவதற்கு முன்பு ஒரு வீட்டுல திருவிவிலியம் இருப்பது என்பது ஒரு அபூர்வமான செயலாக இருந்தது. பழைய திருவிவிலியம் ஒருவரிடம் இருக்கிறது நம்ம ஊர்ல. அவர் ஒரு பொட்டிக்குள்ளர் வச்சிருப்பார். ஒரு பொட்டிக்குள்ளர் அது இருக்கும். பழைய இது இந்த இவர் எடிட் பண்ணார் அல்லவா, எரோம் ஜெரோம் அவர்கள், புனித ஜெரோம், அவர் குடித்தும் என்று மறையுரையாற்றினார். மோக பாவத்தில் அவருக்கு சோதனை வந்ததா, அதுல இருந்து எப்படி அவர் ஜெயிச்சார் என்றால் மறைவுரை இருந்தது. அந்த ஜெரோம் எழுதிய எடிட் செய்த அந்த எழுபதின்மர் எழுதிய நூலுடைய ஒரிஜினல், ஒரிஜினல்னா நிறைய சமஸ்கிருத வார்த்தையெல்லாம் கலந்திருக்கும், நிறைய கருத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் வேறு விதமாலாம் இருக்கும். அதை பொக்கிஷமா ஒரு பொட்டியில வச்சிருப்பார். அதை போய் பார்ப்போம், அது ஒரு பெரிய விஷயமா. அது போன்ற ஒரு நூல் எனக்கும் வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டிருக்கிறேன். எனக்கு கிடைத்ததே இல்லை. ஏனென்றால் அப்பொழுது அது போன்ற ஒரு விவிலியம் என்பது ஒரு அபூர்வமான விஷயம். அதன் பிறகு ஒரு விவிலியம் நமக்கு கொடுத்தார்கள்.
அது என்னன்னா அவ்வளோ மொத்தமா பெருசா இருக்கும், வாசக நூல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து யார் வீட்டுல பார்க்க முடியும்னா கொஞ்சம் வசதி உள்ளவங்க வீட்டுல தான் பார்க்க முடியும், எல்லார் வீட்லயும் இருக்காது. ஆனால் இந்த அருங்கொடை இயக்கம் நுழைந்ததும் என்ன நடந்தது என்றால், ஒவ்வொரு வீட்டிலும் விவிலியம் என்று சொல்லக்கூடாது, ஒவ்வொரு வீ வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்கள் கையிலும் விவிலியம் வந்தது. அதனால் ஆயர்கள் பார்த்தார்கள், அவர்களுக்கு பெருமிதம், நல்ல மகிழ்ச்சி. ஆ, நாம் விவிலியத்தை கொண்டு அனைவரிடமும் சேர்த்து விட்டோம். இந்த விவிலியம் கூட புதிதாக வந்திருக்கக்கூடிய பொது மொழிபெயர்ப்பு என்ற விவிலியத்தை கூட என்ன செய்தார்கள் என்றால், மொழிபெயர்ப்பு செய்ததும் அது கொஞ்சம் மொத்தமாக தான் இருந்தது இன்று இருப்பதை விட. அப்பொழுது ஒரு ஒரு காப்பி இருநூறு ரூபாயோ என்னமோ நினைக்கிறேன் மதிப்பு வந்தது. அதை அனைவரும் பெற்று படிக்க வேண்டும் என்பதற்காக ஐம்பது ரூபாய்க்கும் அறுபது ரூபாய்க்கும் ஒவ்வொரு மறை மாவட்டத்திலையும் அந்தந்த ஆயர்கள் சொன்ன விலைக்கு ஏற்ப குறைத்து கொடுத்து அனைவரிடமும் அந்த விவிலியத்தை சென்று சென்றடையும்படி செய்தார்கள். ஆனால் அனைவரிடமும் விவிலியம் சென்றது. எதனால்? அருங்கொடை இயக்கம் வந்ததா? ஆனால் அனைவரிடமும் அந்த மெஜிஸ்டீரிய போதனை சென்றதா என்றால் இல்லை. இந்த விவிலியம் தான் இன்று நற்கருணை நம்பிக்கையை மற்றும் மாதா பக்தியை நம்மிடம் இருந்து எடுத்தது. ஏனென்றால் மேலோட்டமாக படிப்பவர்களுக்கு, அதிலும் குறிப்பாக அந்த பொது மொழிபெயர்ப்பு என்று சொல்கிறார்களே, அது என்ன என்றால் புனித ஜெரோம் தணிக்கை செய்த விவிலியம் அல்ல. அதனால் அதில் வார்த்தைகள் ஏன் ஜெரோம் செய்திருக்க வேண்டும் என்றால், அவர் கத்தோலிக்கர்களுக்கு புரியும் விதத்தில் அதை இன்டர்பிரட் செய்தே மொழிபெயர்த்தார். இவ்வளவுதாங்க வித்தியாசம். இன்னைக்கு எழுபதின்மர் எழுபதின்மருடைய விவிலியம் கொடுக்கப்பட வேண்டும் பொதுநிலையினருக்கு என்று ரோமாபுரியிலிருந்து ஒரு உத்தரவெல்லாம் இருக்கிறது. ஆனால் அதை யாரும் அது ஒரு அது மாதிரி நினைத்து கூட பார்ப்பதில்லை. ஏன் அது தேவை என்றால், that is interpreted Bible அப்படின்னா நினைச்சீங்க. அது வந்து நாம் ஒரு மாற்று கருத்தெடுத்து வழி தவறி போவதற்கு வழி இல்லாமல் நம்மை கடிவாளம் போட்டு இப்படிதான் நீ சிந்திக்க வேண்டும், நற்கருணையும் மாதாவையும் தான் அடிப்படையாக வைத்து சிந்திக்க வேண்டும் என்று நம்மை அழைத்துச் செல்வதற்காக எங்கெல்லாம் வார்த்தைகளை புரியும் விதத்தில் போட விட முடியுமோ அங்கெல்லாம் அந்த வார்த்தைகளை பொது மக்களுக்கு புரியும் விதத்தில் எழுதி வெளியிடப்பட்ட அந்த விவிலியம்தான் எழுபதின்மர் விவிலியம் என்று பார்க்கிறோம்.